ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள இரண்டாம் பாடமான வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம், அந்த பாடம் தான் நம்ம பார்க்க போறோம். வட இந்தியாவை பொறுத்த அளவுக்கு குப்தர்கள் அப்படின்றவங்க கடைசி பேரரசர்களாக ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஒரு பெரிய நிலப்பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்களினுடைய வீழ்ச்சியை தொடர்ந்து யார் வரா அப்படின்னா வர்த்தனர்கள் அப்படின்றவங்க வராங்க. இந்த வர்த்தனர்கள் யாரு அப்படின்னா பூஷியபதி என்று அழைக்கக்கூடிய படை தளபதிகளை தான் வர்த்தனர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வர்த்தன வம்சத்தை தோற்றுவித்தவர் பிரபாகர வர்த்தனர். சரிங்களா? இவருக்கு மொத்தம் மூணு பசங்க இருக்காங்க. ராஜவர்தனர் மற்றும் ஹர்ஷர், அப்புறம் ராஜ்யஸ்ரீ அப்படின்ற ஒரு பெண் குழந்தை. மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. இந்த ராஜ்யஸ்ரீக்கும் கன்னோசி அரசருக்கும் திருமணம் ஆகுது. கன்னோசி அரசருக்கு கௌட வம்ச அரசரான சசாங்கர் அப்படின்றவருக்கும் பகை ஏற்படுது. யார் யாருக்கு? ராஜ்யஸ்ரீயினோட கணவரான கன்னோசி அரசருக்கும் சசாங்கர் என்பவருக்கும் பகை ஏற்படுது. இதுல சசாங்கர் கன்னோசி அரசரை கொலை செஞ்சிடறாரு. தங்கையின் கணவனை கொலை செய்ததை தட்டி கேட்பதற்காக யார் போறா? இங்கிருந்து ராஜவர்தனர் போறாரு. ராஜவர்தனர் போகும்போது அவரையும் கொலை செஞ்சிடறாரு சசாங்கர். அங்க நடந்த ஒரு கலகங்கள்ல ராஜவர்தனர் அப்படின்றவர் இறந்துடுறாரு. சரிங்களா? அதுக்கடுத்து இப்ப யார் ஆட்சி செய்வா அப்படின்ற அந்த பொறுப்பு வந்து யார்கிட்ட வருது அப்படின்னா ஹர்ஷர் கிட்ட வருது. அப்ப ஹர்ஷர் வந்துட்டு ஒரு பெரிய பகுதியை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறார். வர்தன வம்சத்தினுடைய தலை சிறந்த அரசரான ஹர்ஷவர்தனர் அப்படின்றவர் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு தன்னுடைய தந்தையினுடைய நிலப்பகுதி மட்டும் இல்லாம தங்கையின் கணவரான கன்னோசி அரசர் ஆட்சி செஞ்ச கன்னோஜி பகுதியும் சேர்த்து கிடைக்குது. யாருக்கு? ஹர்ஷவர்தனருக்கு கிடைக்குது. இப்படிப்பட்ட ஹர்ஷர் வந்து இறந்துறாரு. இவரினுடைய வீழ்ச்சியை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அங்க இருக்கக்கூடிய ஒரு இனக்குழுக்கள், அவங்களதான் ராஜபுத்திரர்கள் அப்படி சொல்றாங்க. அவங்க வட இந்தியாவின் மீது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. சிறிய சிறிய நிலப்பகுதிகளை கைப்பற்றி அவங்கள வந்து சுதந்திர அரசுகளாக நிரூபிக்கிறாங்க. அவங்க என்னென்னலாம் இந்த வட இந்தியாவில இந்த காலகட்டத்துல செஞ்சிருந்திருக்காங்க, அவங்களினுடைய கலை மற்றும் கட்டடக்கலை இதெல்லாம் எப்படி இருந்திருக்கு, ஓவியக்கலை எப்படி இருந்திருக்கு, இது எல்லாத்தையுமே பத்தி தான் நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்ப ராஜபுத்திரர்கள் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ராஜ்புத் என்ற சமஸ்கிருத சொல்லுதான ராஜபுத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, ராஜ்புத் அப்படின்ற சமஸ்கிருத சொல்லுதான் ராஜபுத்திர அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அரச வம்ச ரத்தத்தின் வாரிசு அல்லது வழித்தோன்றல் அப்படின்னு சொல்றாங்க. அரச வம்ச ரத்தத்தின் வாரிசு அல்லது வழித்தோன்றல் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரச குலங்கள் இந்த காலகட்டத்துல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல ஜேம்ஸ் டாட் என்ற ஆங்கில ஆராய்ச்சியாளர் அப்படின்றவர் சொல்றாரு. சரிங்களா? மொத்தம் முப்பத்தி ஆறு ராஜபுத்திர அரச வம்சங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் டாட் அவர்கள் சொல்றாங்க.
மொத்தம் முப்பத்தி ஆறு அரச குலங்கள், ராஜபுத்திர அரச குலங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல மூன்று அரச குலங்கள் வட இந்தியா மீது மேலாதிக்கம் செலுத்தியிருக்கு. என்னென்னு சொல்லி பார்க்கும்போது பிரதிகாரர்கள், சௌஹான்கள், பரமார்கள், இவங்க மூணு பேர். அதுக்கடுத்து ஒருத்தர் சொல்றாங்க பாலர்கள். இவங்க ராஜபுத்திர அரச குலங்கள் கீழே வரமாட்டாங்க. ஆனா இவங்களும் வட இந்தியா மீது மேலாதிக்கம் செலுத்திருக்காங்க. இவங்களை பத்தி என்னென்ன டேட்டா அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம்.
இப்படி முப்பத்தி ஆறு இனக்குழுக்களாக இருந்திருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? இந்த இனக்குழுக்களை தான் ராஜபுதனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இனக்குழுக்களை ராஜபுதனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜபுதனங்கள் சேர்ந்த ராஜபுத்திர அரசர்கள் வந்து ஒருங்கிணைந்து ஒரு இடத்துல கலந்துரையாடல் செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் ராஜ் அது சித்தூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. சித்தூர் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சித்தூர் கோட்டை அப்படின்றது ராஜபுத்திர அரசர்கள் கலந்துரையாடல் செய்வதற்கான ஒரு மையமாக அந்த சித்தூர் கோட்டை இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சித்தூர் கோட்டையினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க ஒரு மிகப்பெரிய தூண் இருந்ததாக சொல்றாங்க. ஜெயஸ்தம்பா என்ற தூண் வந்து இருந்திருக்கு. அந்த ஜெயஸ்தம்பா தூண் யார் நிறுவனா அப்படின்னா சித்தூரினுடைய அரசர் அப்படின்றவர் மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக அந்த தூணை நிறுவுறாரு. அந்த தூணுக்கு பெயர் ஜெயஸ்தம்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூணுக்கு பெயர் ஜெயஸ்தம்பா அப்படின்ற ஒரு வெற்றி தூணை சித்தூர்ல நிறுவுறாரு. எதை வெற்றி கொண்டதன் நினைவாக? மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக. இப்ப நம்ம இந்த நாலு அரச குலங்கள் முக்கியமான ஆட்சியாளர்கள் சொல்லி பார்த்தோம். இதெல்லாம் முதல்ல உள்ள மூணு பேரை பார்க்கலாம். சரிங்களா? பிரதிகாரர்கள். பிரதிகாரர்கள் அப்படின்றவங்க கூர்ஜராட்ல இருந்து ஆட்சி செய்யறாங்க. பிரதிகாரர்கள் கூர்ஜராட்ல இருந்து ஆட்சி பண்றாங்க. இந்த பிரதிகார அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஹரிச்சந்திரர். சரிங்களா? பிரதிகார அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் ஹரிச்சந்திரர். இவருக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பேற்றவர் முதலாம் நாகபட்டர். முதலாம் நாகபட்டர் இவர் சிந்து அரேபிய படையெடுப்பை முடி முறியடித்தார் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சிந்து அரேபிய படையெடுப்பை முறியடித்த பிரதிகார அரச வம்ச அரசர். சரிங்களா? பிரதிகார அரச வம்ச அரசர். அதுக்கடுத்து பதவியேற்றவர் தான் வத்சராஜா. வத்சராஜா அப்படின்றவர் வட இந்தியா மேல மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறார். வட இந்தியா முழுக்க கைப்பற்றணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா கண்ணோஜி அப்படின்றது இந்த காலகட்டத்தில் ஒரு வளமிக்க பகுதியா இருந்திருக்கு. கண்ணோஜி பகுதியை நோக்கி மும்முனை போட்டி அப்படின்றது எப்பவுமே நடந்துட்டு இருக்கு. அந்த மும்முனை போட்டியில யார் யார் போட்டி போறான்னு சொல்லி பார்க்கும்போது பிரதிகாரர்கள், அதுக்கடுத்து பாலர்கள், கீழே ராஷ்டிரகூடர்கள், இவங்க மூணு பேருமே கண்ணோஜியை எதிர்த்து இந்த காலகட்டங்கள்ல சண்டை போட்டுக்கிறாங்க. சரிங்களா? கண்ணோஜை வந்து கைப்பற்றுவதற்காக சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி சண்டை போட்டவர்ல ஒருத்தர் தான் வத்சராஜா, பிரதிகார வம்ச அரசருடைய வத்சராஜா. இவர் யாருக்கு எதிராக சண்டை போடுறாரு அப்படின்னா தர்மபாலாவினுடைய தர்மபாலாவுக்கு எதிராக சண்டை போடுறாரு. பால வம்ச அரசர்களான தர்மபாலாவோடு சண்டை போடுறாரு. இதுக்கடுத்து மிகச்சிறந்த ஒரு வலிமை மிக்க அரசர், பிரதிகாரர்களின் வலிமை மிக்க அரசர் யாருன்னு சொல்றாங்கன்னா மிகிர போஜா அல்லது போஜா அப்படின்றவர் தான் வலிமை மிக்க அரசர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இப்ப மறுபடியும் ஒரு டைம் நம்ம பிரதிகாரர்களை பார்த்துருவோம். பிரதிகாரர்கள் கூர்ஜராட்ல இருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஹரிச்சந்திரர் அப்படின்றவர் தான் பிரதிகார அரச வம்சத்தினுடைய அடிக்கல் நாட்டியிருக்காரு. அதுக்கடுத்து முதலாம் நாகப்பட்டர் அப்படின்றவர் வந்துட்டு சிந்து அரேபிய படையெடுப்பை முறியடிச்சிருக்காரு. அடுத்து வத்சராஜான்னு சொல்லி பார்க்கும்போது வட இந்தியா மேல ஆதிக்க செலுத்த ஆசைப்படுறாரு. அதனால கண்ணோஜியையும் கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால யாரோட பகை ஏற்படுது? தர்மபாலாவோட பகை ஏற்படுது. இது பிரதிகாரர்களினுடைய தலை சிறந்த அரசர் யாருன்னு பார்க்கும்போது மிகிர போஜா அல்லது போஜா. சரிங்களா? ஓகே, வலிமை மிக்க அரசர் மிகிர போஜா அல்லது போஜா. அதுக்கடுத்து பாலர்களை பத்தி பார்க்கலாம். பால வம்சத்தை உருவாக்கியவர் கோபாலர். சரிங்களா? இவர் வந்து ஒரு ராஜபுத்திர அரசர் கிடையாது. இருந்தாலும் இவருடைய தகுதி மற்றும் திறமையினால மக்களே வந்து அரசராக நியமிக்கிறாங்க. சரிங்களா? அரசராக தேர்ந்தெடுக்கிறாங்க. யார? கோபாலர். சரிங்களா? இவர் தான் பால வம்சத்தை உருவாக்கி இருந்திருக்காரு. இவரினுடைய மகன் தான் தர்மபாலர். தர்மபாலர் இப்பதான் நம்ம பார்த்தோம், வத்சராஜாவுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றிகரமான படையெடுப்பை மேற்கொள்றாரு. கன்னோஜுக்கு எதிரான வெற்றிகரமான படையெடுப்பை மேற்கொள்றாரு. பௌத்த ஆதரவாளரான தர்மபாலர் அப்படின்றவர் விக்ரமசீல மடாலயத்தை நிறுவியிருக்காரு. அப்ப இது கேள்வியா வரலாம், விக்ரமசீல மடாலயத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா தர்மபாலர். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து தேவபாலர். தேவபாலர் அப்படின்றவர் இவருடைய ஆட்சி பகுதியில் காமாரூபம் வரைக்கும் தன்னுடைய பேரரசர் வந்து விரிவுபடுத்திருக்காரு. காமரூபம் அசாம் வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பகுதியை விரிவுபடுத்திருக்காரு. பௌத்தர்களுக்கு ஐந்து நிலங்களை, ஐந்து கிராமங்களை கொடையாக வழங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, தேவபாலர். சரியா? பால வம்சத்தை சேர்ந்த அரசரான தேவபாலர். ஓகேங்களா? தர்மபாலர் மற்றும் தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்பு மிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா அப்படின்னா ஆர் சி மஜும்தார். என்ன சொல்றாரு? தர்மபாலர் தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு அப்புறமா ஐந்து அரசர்கள் ஆட்சி செய்யறாங்க, அவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்யவில்லை. அதுக்கடுத்து முக்கியமான அரசர் சொல்லி பார்க்கும்போது முதலாம் மகிபாலர் அப்படி சொல்றாங்க. பால வம்சத்தினுடைய மிகச்சிறந்த மற்றும் வலிமை மிக்க அரசர் அப்படி சொல்றாங்க. நம்ம பிரதிகாரர்களினுடைய வலிமை மிக்க அரசன் சொல்லி ஒருத்தர் பார்த்தோம், யார் அவரு? மிகிர போஜா அல்லது போஜா. அப்ப பாலர்கள் யார் வந்து வலிமை மிக்க அரசர் சொல்லி கேட்டாங்கன்னா முதலாம் மகிபாலர். இவர் தான் இரண்டாம் பால வம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படி சொல்றாங்க. இரண்டாம் பால வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்பாங்க, முதலாம் மகிபாலர். சரிங்களா? தென்னிந்திய அரசரான ராஜேந்திர சோழனின் படையெடுப்பின் காரணமாக வாரணாசிக்கு அப்பால் தன்னுடைய அதிகாரத்தை விரிவுபடுத்த இயலாமல் போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்றது, படையெடுப்புகளை நிறைய மேற்கொள்றாரு, தென்னிந்தியா வரைக்கும் வராரு. ஆனாலும் ராஜேந்திர சோழனுடைய எதிர்ப்பின் காரணமாக வாரணாசி வரைக்கும் வந்தவர் அதுக்கடுத்து வர முடியல அப்படின்னு சொல்றாங்க. யாரால? முதலாம் மகிபாலரால. சரிங்களா? இதோட பாலவம்சம் முடிஞ்சது. அடுத்து சௌஹான்களை பத்தி பார்க்கலாம். பிரதிகாரர்களுக்கு கட்டுப்பட்ட குறுநில மன்னர்கள் தான் சௌஹான்களாக இருந்திருக்காங்க. இவங்க ராஜஸ்தான்ல உள்ள சாகம்பரி நகரை தலைநகராக கொண்டு தங்களுடைய ஆட்சியை வந்து தொடங்கி இருந்திருக்காங்க. சௌஹான்கள் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னா சிம்மராஜ் அப்படின்றவர் தான் தோற்றுவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஜ்மீர் நகரை தோற்றுவித்தவரும் சிம்மராஜ் அப்படின்றவர் தான். சரிங்களா? இந்த சௌஹான்கள்ல கடைசி அரசர் தான் பிருத்திவிராஜ் சௌஹான். சரிங்களா? அவர் தான் தலை சிறந்த அரசர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு ஏன் அவரை தலை சிறந்த அரசர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா முகமது கோரிக்கு எதிராக இரண்டு படையெடுப்புகள் மேற்கொண்டிருப்பாரு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் தரையின் போர், ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாவது தரையின் போர் அப்படின்னு சொல்லிட்டு முகமது கோரிக்கு எதிராக இரண்டு படையெடுப்புகளை மேற்கொள்றாரு.
இந்த முதல் படையெடுப்புல முகமது கோரியை தோற்கடிச்சிடுறாரு. இரண்டாவது படையெடுப்பின் போது இவரை தோற்கடிச்ச முகமது கோரி ஒரு இடத்துல வச்சு இவரை கொலை செஞ்சிடறாரு. சரிங்களா? யார? முகமது கோரி பிருத்திவிராஜ் சௌஹானை கொலை செஞ்சிடறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிருத்திவிராஜ் சௌஹானை பத்தி பிருத்திவி ராஜராசோ அப்படின்ற ஒரு காவியத்தை சந்த் பார்தை அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. சரிங்களா? சந்த் பார்தை என்பவங்க பிருத்திவிராஜ் சௌஹானை பற்றி பிருத்திவி ராஜராசோ அப்படின்ற ஒரு காவியம் எழுதியிருக்காங்க. அந்த காவியத்துல பிருத்திவிராஜ் சௌஹானை பற்றிய வீர தீரம், காதல் வாழ்க்கை இது எல்லாத்தையும் பற்றியுமே குறிப்பிட்டிருக்காங்க. காதல் வாழ்க்கைன்னு சொல்லி பார்க்கும்போது கண்ணோஜி அரசரினுடைய மகளை வந்து இவர் காதலிச்சிருக்காரு. ஆனா கண்ணோஜி அரசருக்கும் இவருக்கும் நீண்ட கால பகை இருந்ததுனால கண்ணோஜி அரசர் அப்படின்றவரு இவருக்கு பொண்ணு தர மறுத்துடுறாரு. அது மட்டும் இல்லாம உடனடியாக சுயம்வரம் ஏற்பாடு அப்படின்றது நடைபெற ஏற்பாடு செய்யறாரு. அந்த சுயம்வரத்துல நிறைய அரசர்களுக்கு அழைப்பு விடுத்த கண்ணோஜி அரசர் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கல. அது மட்டும் இல்லாம அவரை அவமானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த சுயம்வரம் நடக்கக்கூடிய இடத்தினுடைய நுழைவு வாயில வாயிற்காவலனை போன்ற ஒரு சிலையை அமைச்சு அதுக்கு பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முக பாவனையிலேயே வாயிற்காவலன் சிலையை அமைக்கிறாரு. சரிங்களா? இப்ப எல்லா அரசர்களும் ஒன்று கூடிட்டாங்க. ஒன்று கூடியதுக்கு அப்புறமாக கண்ணோஜி அரசரினுடைய மகளான சம்யுக்தா அப்படின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாலையை மற்ற அரசர்கள் யார் மேலையும் போடாம அந்த வெளியே இருந்த வாயிற்காவலன் போன்ற அவமானப்படுத்தக்கூடிய அந்த சிலையை மீது வந்து போட்டுறாங்க. போட்ட உடனே அது எல்லாத்தையுமே மறைஞ்சிருந்து ஒரு புதற்குள்ள பார்த்துட்டு இருந்த பிருத்திவிராஜ் சௌஹான் இப்ப வெளியே வராரு. சம்யுக்தா தேவியை வந்துட்டு கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதனால கடுப்படைஞ்ச கண்ணோஜி அரசர் இரண்டாவது தரையின் போறப்ப எந்த ஒரு இவரை சார்ந்த ராஜபுத்திரர்களும் ஆதரவு தெரிவிக்க கூடாது, நானும் அவனுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதனாலதான் இரண்டாவது தரையின் போர்ல பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு போதிய படைபலம் இல்லாத காரணத்தினாலும் இறந்து போயிடுறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து கலை மற்றும் கட்டிடக்கலைன்னு சொல்லி பார்க்கும்போது ஓவியக்கலை. ஓவியக்கலையை ராஜஸ்தானிய ஓவியக்கலை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? யாரோட ஓவியக்கலையை? ராஜபுத்திரர்களுடைய ஓவியக்கலையை ராஜஸ்தானி ஓவியக்கலை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பலவிதமான கோட்டைகள் மற்றும் அரண்மனைகளை ராஜ ராஜபுத்திரர்கள் கட்டியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கோவில் கலைகள்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய பிரம்மாண்டமான கோவில்கள்லாம் கட்டியிருக்காங்க. முக்கியமான கோவில்கள் சொல்லி பார்க்கும்போது கஜுராஹோ கோவில், முப்பது கோவில்கள் அமைந்துள்ள இந்த கஜுராஹோ கோவில்ல சமண தீர்த்தங்கரர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. இவங்களுக்கான கோவில்களும் இந்து கடவுள்களுக்கான சிவன் விஷ்ணு கோவில்களும் இந்த கஜுராஹோ கோவில்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து கொனார்க்கியில உள்ள சூரியனார் கோவில், கொனார்க்கியில உள்ள சூரியனார் கோவிலை கட்டியிருக்காங்க. அபு குன்றின் மீது கட்டப்பட்ட தில்வாரா சமண கோவில், அபு குன்றின் மீது கட்டப்பட்ட தில்வாரா சமண கோவிலை கட்டியிருக்காங்க.
காந்தரியா கோவில் மத்திய பிரதேசத்துல இருக்கு. சரிங்களா? காந்தரியா கோவில் மத்திய பிரதேசத்துல இருக்கு. சரிங்களா? அதையும் கேட்டுக்கோங்க. ஓசியான் சமண கோவில் ஜோத்பூர். ஓசியான் சமண கோவில் ஜோத்பூர். ஜோத்பூர் எங்க இருக்கு? ராஜஸ்தான். சரிங்களா? பாலர்கள் இவங்களை பற்றிய பண்பாட்டு பங்களிப்புகள், இவங்க என்னென்ன விதமான பண்பாட்டு பங்களிப்புகள் செஞ்சாங்க நம்ம முன்னாடியே பார்த்தோம். பாலர்கள் வந்து ராஜபுத்திரர்கள் கிடையாது. அவங்க சாதாரண மக்களாக இருந்து அவங்களோட தகுதி மற்றும் திறமையினால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் பாலர்கள். அவங்களினுடைய பண்பாட்டு பங்களிப்பு அப்படின்றது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இவங்க மகாயானா பௌத்தத்தை பின்பற்றியவர்கள் சொல்றாங்க. யாரு? பாலர்கள் வந்து மகாயானா பௌத்தத்தை பின்பற்றிருக்காங்க. பௌத்தம் அப்படின்றது இரண்டு பிரிவு இருக்கு, ஹினாயனா மகாயானா அப்படின்ற இரண்டு பிரிவு இருக்கு. இவங்க மகாயானா பௌத்தத்தை பின்பற்றிருக்காங்க. இவங்களினுடைய கலை பாணிய பாலர்களின் கலை அல்லது கிழக்கிந்திய கலை அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கிந்திய கலை அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வங்காளத்தை மையமாக கொண்டுதான் பாலர்கள் ஆட்சி செய்வாங்க. அதனாலதான் இவங்களுடைய கலையை கிழக்கிந்திய கலை அப்படின்னு சொல்றாங்க. செப்பு சிலைகளிலும் பனை ஓலைகளிலும் ஓவியங்கள் வரைகிறாங்க. செப்பு சிலைகளிலும் பனை ஓலைகளிலும் ஓவியங்கள் வரைகிறாங்க. சரிங்களா? பாலர்களோட முக்கிய பங்கு. இஸ்லாமின் தோற்றம் அரேபியாவில் உள்ள மெக்காவில் தோன்றியதுதான் இஸ்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அரேபியாவில் உள்ள மெக்காவில் தோன்றியதுதான் இஸ்லாம். இஸ்லாமை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா முகமது நபிகள் அப்படின்னு சொல்றாங்க. இறைத்தூதர் முகமது நபிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இஸ்லாமிய அரசு அப்படின்றது அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் ஆளப்பட்டால் அவ்வரசு கலிஃபத் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அதாவது அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ரெண்டுமே ஒரு இஸ்லாமியரால் ஆளப்பட்டால் அவ்வரசு கலிஃபத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? கலிஃபா என்னும் சொல்லுக்கு இறை தூதர் முகமது நபிகளின் பிரதிநிதி அப்படின்னு சொல்றாங்க. கலிஃபா என்னும் சொல்லுக்கு இறை தூதர் முகமது நபிகளின் பிரதிநிதி அப்படின்னு சொல்றாங்க. உமையத்துக்களும் அப்பாசித்துக்களும் தொடக்க கால கலிஃபத்துக்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அரேபியர்கள் என்னதான் எழுநூத்தி பன்னெண்டுல கிபி எழுநூத்தி பன்னெண்டுல இந்தியா மீது படையெடுத்து வராங்க. சிந்து பகுதியை தாக்குறாங்க. யார் தாக்க வரா? அரேபியர்கள்ல ஒருத்தரான முகமது பின் காசிம் அப்படின்றவர் தான் தாக்க வர்றாரு. சிந்து பகுதியை அரசர் தாகீரை தாக்கி சிந்து பகுதியை கைப்பற்றார். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாரு. என்னதான் இத்தனை விஷயங்கள் அவர் செஞ்சாலும் அவருக்கு வந்துட்டு ஒரு எண்ணம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய செல்வங்களை அரேபியாவுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் வராரே தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களினுடைய மத விஷயங்களையும் அவர் தலையிட விரும்பல. அதனால அந்த மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட மக்கள் அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறாரு. இதனாலேயே இஸ்லாமியர்களினுடைய இந்த தாக்கம் அப்படின்றது இந்தியாவுல இடைக்காலகட்டத்துல இருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து சிந்து பகுதிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்குறாரா. அது மட்டும் இல்லாம இவர் இந்த பகுதிகளை கைப்பற்றிருக்காரு. இந்த பகுதி சிந்து பகுதியை கைப்பற்றின உடனே அரேபியாவில இருந்து நிறைய அறிஞர்கள் சிந்து பகுதியில் உள்ள இலக்கியங்களை ஆராய்வதற்காகவே வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஜீரோல இருந்து ஒன்பது வரையில் உள்ள எண்களை வந்து இங்கிருந்து தான் கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்தியாவில இருந்தே கற்றுக்கொண்டனர் அரேபியர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
பூஜ்ஜியத்தின் பயன்பாட்டை மேலை நாட்டினர் யாருக்குமே அந்த காலகட்டத்துல தெரியல. அப்ப அரேபியர்கள் இங்கிருந்து கத்துக்கிறாங்க, அவங்க மூலியமாக மற்ற நாடுகளுக்கும் பரவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐரோப்பியர்களும் கணிதம் தொடர்பான அறிவுகள் அப்படின்றது அரேபியர்கள்ட்ட இருந்தா கத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாத்துக்குமே மூலம் சொல்லி பார்க்கும்போது நம்மகிட்ட இருந்துதான் எல்லாமே கணிதம் தொடர்பான எல்லா அறிவையுமே மற்ற நாட்டினர் பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்றத சொல்ல வராங்க. ஓகேவா? அதுக்கடுத்து சதுரங்க விளையாட்டை இந்தியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக சிலர் கூறுகிறார்கள். சரிங்களா? சதுரங்க விளையாட்டை இந்தியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக கூறுகிறார்கள். நம்ம முன்னாடியே பார்த்தோம், தொடக்க கால கலிஃபாக்களாக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா உமையத்துக்களும் அப்பாசித்துகளும் இருந்திருந்திருப்பாங்களா. இந்த உமையத்துகளினுடைய வீழ்ச்சியை தொடர்ந்து அவரை சார்ந்து இருந்த இராணுவ தளபதிகள், இந்தியாவிலேயும் மற்ற பகுதிகளிலும் இருந்த இராணுவ தளபதிகள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா உமையத்துகளினுடைய அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னை சுதந்திரமான ஒரு சுல்தான்களாக அறிவிச்சுக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் தன்னுடைய சுதந்திரத்தை அறிவித்து கொண்டவர் தான் அல்ப்டஜின். இவர் யார் அப்படின்னா ஒரு துருக்கியர், கஜினியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு துருக்கியர் தான். அவர் பேரு அல்ப்டஜின். அவருக்கு என்ன அப்படின்னா இந்தியாவை கைப்பற்றணும் அப்படின்றது ஆசை. அவரினுடைய மகனான சபக்டஜின் அப்படின்றவர் முயற்சி பண்றாரு. ஆனா அவரினுடைய மகனான கஜினி மாமூது அப்படின்றவர் தான் இந்தியாவை கைப்பற்றுவதற்கான முயற்சி எடுத்து இறுதியில வெற்றி பெறாரு. இப்ப கஜினி மாமூதை பத்தி பார்க்கலாம். சூறையாடலை நோக்கமாக கொண்டு பதினேழு முறை இந்தியாவின் மீது போர் தொடுத்திருக்காரு கஜினி மாமூது. இந்த காலகட்டத்துல இந்தியா அப்படின்றது வட இந்தியா முழுக்க பல சிற்றரசுகளாக இருந்திருக்கு, சின்ன சின்ன அரசுகளா இருந்திருக்கு. அதில் ஒரு அரசு தான் சாஹி அரசு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசாட்சியை ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னா ஜெயபாலர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜெயபாலர் ஆயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கஜினி மாமூது தோற்கடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அப்புறம் அவரினுடைய மகனான ஆனந்தபாலர் அப்படின்றவரு போரிடுறாரு. வைஹிந்த் அப்படின்ற இடத்துல அவரும் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. ஆயிரத்தி பதினொன்னுல பஞ்சாப்ல உள்ள நாகர்கோட் அப்படின்ற இடத்தையும் டெல்லிக்கு அருகில் உள்ள தானேஸ்வர் அப்படின்ற இடத்தையும் ரெண்டு இடத்தையும் கொள்ளையடிக்கிறார். ஆயிரத்தி பதினெட்டுல மதுராவை கொள்ளையடிக்கிறாரு. குஜராத் மீது படையெடுப்பு மேற்கொள்றாரு. ஆயிரத்தி இருபத்தி நாலுல பீமதேவரை தோற்கடித்து அங்கில்வாட் நகரை சூறையாடி இருக்காரு. முக்கியமான படையெடுப்பு, கஜினி மஹமூதோட முக்கியமான படையெடுப்புன்றது சோமநாதபுர கோவிலை கொள்ளையடித்தது அப்படின்னு சொல்றாங்க. அங்க உள்ள கடவுள் சிலைகளை உடைத்ததாகவும் சொல்றாங்க. ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய கடவுள் சிலையை உடைத்ததாகவும் சொல்றாங்க. யாரு? கஜினி முகமது. ஆயிரத்தி முப்பதுல மாமூது மரணம். சரிங்களா? அவர் வந்து ஆயிரத்தி முப்பதுல இறந்துறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா கஜினியை வந்து ஒருத்தர் கைப்பற்றாரு. அவர் தான் முகமது கோரி. சரிங்களா? முகமது கோரி அப்படின்றவரு கஜினி முகமது கஜினிக்கு சொந்தமான நிலப்பகுதியில இருந்த ஒரு குறுநில மன்னர் தான் முகமது கோரி. அவருடைய இறப்பை தொடர்ந்து இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சுதந்திரத்தை அறிவித்துக் கொண்டு கஜினி பகுதியை கைப்பற்ற ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து இந்தியாவையும் இவரும் கைப்பற்றி நினைக்கிறாரு. போர் தொடுத்து வராரு. ஆயிரத்தி நூத்தி எழுவத்தி அஞ்சுல முல்தானை கைப்பற்றாரு. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறுல பஞ்சாப்பை கைப்பற்றாரு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முதலாம் தரைன் போர் யாருக்கு எதிராக? சௌகான்களினுடைய வலிமை மிக்க அரசரான பிருத்திவிராஜ் சௌஹான் மீது போர் தொடுக்கிறாரு. அதுல பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படின்றவர் ஜெயிச்சிடறாரு. தோத்த முகமது கோரி அவரினுடைய குதிரை மீது படுத்த மாதிரியே இருந்து தப்பிச்சு போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மறுபடியும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு போர் அழைப்பு விடுக்கிறாரு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாம் தரையின் போர் அப்படின்றது நடக்குது. ராஜபுத்திர அரசர்களினுடைய ஒற்றுமையின்மையின் காரணமாக இந்த நேரத்துல யார் ஜெயிச்சிடறா? முகமது கோரி அவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து துருக்கியரையும் மங்கோலியர்களையும் எதிர்கொள்வதற்காக இவர் மறுபடியும் கஜினிக்கு திரும்புறாரு. கஜினிக்கு திரும்புறதுக்கு முன்னாடி தன்னுடைய அடிமைகள்ல ஒருத்தரான குத்புதீன் ஐபக்கை வந்துட்டு இங்க வந்து நியமிச்சுட்டு போறாரு. ஒரு ஆளுநராக நியமிச்சுட்டு போறாரு. ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல முகமது கோரி இறப்பு செய்தியை கேட்ட இங்க இருக்கக்கூடிய குத்புதீன் ஐபக் அப்படின்றவர் என்ன பண்றாரு, தன்னுடைய சுதந்திரத்தை இது அறிவிச்சுக்கிட்டு இந்தியாவினுடைய சுல்தானாக, ஒரு மன்னராக டெல்லி சுல்தானியத்தின் ஆட்சியை தொடங்குகிறார். ஓகேங்களா.
Bala Study Circle subscribe பண்ணுங்க.